பிக் பாஸ் நேர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்துருப்போம், அடிதடி சண்டை, ரெட் கார்டா எல்லோ கார்டா வெளியே விட் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்களா அப்படின்ற அளவுக்கு ப்ரோமோ காமிச்சிருந்தாங்க. பட் அது ப்ராங்க் அப்படின்றது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போன சீசனில் ரவீந்திரன் சார் இதை முதல் வாரத்தில் பண்ணார் இல்லையா, அதே மாதிரி பிரஜின் இதை பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா நேற்று வந்து இவங்க எல்லாருமே வீட்டில் இருக்க மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸை சொல்லும்போது வரும்போது அப்படியே ஃபயராக வந்தீங்க, வேற ஒன்றுமே பண்ண மாட்டீங்க, இப்போ ஃப்ளவர் ஆயிட்டீங்களே அப்படின்னாங்க இல்லையா. ஸோ பிரஜின் அப்படியே நைட்டெல்லாம் யோசிச்சு அவரோட பெருமொழியும் சிறுமொழியும் யோசிச்சு நம்ம ஏதாவது பண்ணணுமே, சரி காலையில் எந்திரிச்சு இப்படி ஒரு ப்ராங்க் பண்ணுவோம், வீடே அமைதியாக இருக்குது, இருக்க விடக்கூடாது, இன்னைக்கு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அதில் நம்மளும் ஒரு ஆளாக இருப்போம் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பிரஜின் வந்து Kamrudin கிட்ட ரூடாக பேசினதா பிரவீன் அசியூம் பண்ணிக்கிறாராம். அதாவது வெளியே நடந்தது Kamrudin அண்ட் பார்வதி விஷயத்தை பார்த்துட்டு வந்துட்டு பிரஜின் ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணாரு அப்படின்னு போய் பிரவீன் வந்து கம்ருதீனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுவாராம். அப்போ நம்ம பிரஜின் சொல்லுவாராம், பிரவீன் நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, நான் Kamrudin கிட்டே சொல்லிட்டேன், அவனே அக்செப்ட் பண்ணிட்டான், உனக்கு என்ன அப்படின்னு வரான். Kamrudin இருந்துட்டு, டே மச்சான் அவர் வந்து பேசி முடிச்சிட்டாரு, நீ ஏன்டா அதை ரூடு ரூடுன்னு ஆரம்பிக்கிற இப்படின்னு பேசணும். இதுதான் கான்செப்ட். இதில் அடிதடி இல்லாமல் இருந்திருந்தா என்ன கேட்டால் ஓகே, ஒருத்தர் ஆர்கியூ பண்ணி ஓரளவுக்கு பக்கத்தில் போகிறது கூட ஓகே தான். பட் அடிச்சுக்கிறது எந்த அளவுக்கு ஃபன்னாக இருக்குது அப்படின்றது எனக்கு புரியல. ஒரு ப்ராங்காக இருந்தாலுமே நீங்கள் அடிச்சுக்கிறது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவங்க பிளான் படி இந்த ப்ராங்கை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அண்ட் கம்ருதீனுக்குலாம் சொல்லவே வேணாம், பயங்கரமாக ஒரு ப்ராங்காக இருந்தாலுமே மனுஷன் இப்படியா போட்டு அடிப்பாருன்னு பிரவீனே ஒரு பாயிண்ட்ல உள்ளே போய் கன்ஃபெஷன் ரூமில் பேசும்போது சொன்னார், டேய் நீ எல்லாம் மனுஷனாடா, என்னடா சும்மா அப்படின்னா அப்படி பொல்லிர்னு ஒன்று வச்சுட்டாருங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம க அந்த ப்ராங்கை விடுங்க, அவனுங்க அதை பிளான் பண்ணாங்க, எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. பட் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய நபர்கள் யார் யார் அப்படின்னா திவாகர், அமித், கெமி, சுபிக்ஷா, Divya இவங்க எல்லாருமே தான். ஏன்னா Kamrudin அடிக்க போக போறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும்போதே திவாகர் வந்து பிடிச்சாரு, கம்ரு வேணாம் கம்ரு வேணாம் அப்படின்னு அவ்வளோ ஃபோர்ஸாக அவரால் முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சாரு. இத்தனைக்கும் நம்ம திவாகருக்கு அவருக்கு கால் வேற கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, பட் இருந்தும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்களோ அப்படின்றதுக்காக திவாகர் சூப்பராக போய் அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக அவர் போனார். அமித் அங்கேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தார் ஃபர்ஸ்டே, வேணாம் Kamrudin எதுவும் பண்ணாத கண் பண்ணாதன்னு கிச்சன்லேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அண்ட் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க போனதுமே மேக்ஸிமம் சிலர்லாம் உள்ளே போக மாட்டாங்க, நம்ம மேலே எங்கேயாவது அடிபட்டுரும் அப்படின்னு. பட் இவர் நம்மளோட அமித் உள்ளே போய் அவரை பிடிச்சி இழுத்து, அமித்துக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, அவர் அப்படி புல் பண்ணார், கம்ருதீனை பிடிச்சி இழுத்து அந்த சண்டையை தடுக்க நினைச்சார். ஸோ அமித் ஆகட்டும் திவாகர் ஆகட்டும் அவ்வளோ அளவுக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணாங்க. அண்ட் பொண்ணுங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கெமி, சுபிக்ஷா உள்ளே வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா உள்ளே போக மாட்டேன், அடிச்சிருவாங்களோ நம்ம மேலே எங்கேயாவது பட்டுருமோ அப்படின்ற பயம் இருக்கும். பட் சுபிக்ஷாலாம் உள்ளே போய் கம்ருதீனை பிடிச்சி தள்ளி விட்டு, ஏ என்ன Kamrudin பண்ணுற அப்படின்னு சுபிக்ஷாவாகட்டும் கெமி ஆகட்டும், அப்புறம் நம்மளோட இவர் விக்கல்ஸ் விக்ரம், விக்கல்ஸ் விக்ரம்லாம் சும்மா தள்ளினாலே எல்லாம் விழுந்துருவானுங்க. பட் கொஞ்சம் ஃபைட் பெருசானதும் விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா, கெமி அவங்களாம் பிடிச்சி கம்ருதீனை பிடிச்சி தள்ளி விட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சண்டையை தடுக்க நினச்சாங்க. ஸோ ஒரு பிரச்சனைன்னு போது அந்த பிரச்சனையை ஒரு துஷார் எல்லாருமே வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும், பெருசாகுது அப்படின்ற மாதிரி போகும்போது உள்ளே புகுந்து பண்ணாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது.
ஸோ இந்த இடத்துல எதிர்பாராத விதமாக அமித் அண்ட் சபரிக்குள்ளே முட்டிக்கிச்சு. ஸோ சபரிக்கும் வந்ததில் அமித் மேலே ஒரு சின்ன சின்ன கோபங்கள்லாம் இருக்குது. ஏன்னா அமித் வந்ததுமே சொன்னார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு நீ உள்ளே போய் பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைக்கிற, ஆனால் நீயே தான் அதை பேசி பேசி பெருசு பண்ணுற அப்படின்னு வந்தன்னைக்கு அமித் நம்ம சபரியை சொன்னார். ஸோ சபரிக்கு அந்த தாட் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் அமித் எந்த இடத்துல போய் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண ட்ரை பண்ணாலும் உடனே சபரி சொல்லுவார், சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுவார், என்ன சொன்னீங்க சார், இப்போ நீங்கள் அதை தானே சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னார். அண்ட் இன்னைக்கும் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா, பிரஜினும் வந்துட்டு Kamrudin அடிக்க போனார். Kamrudin வந்து பிரஜினுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு. அப்புறம் ஏன் பிரஜினும் Kamrudin அடிக்கணும் அப்படின்றதெல்லாம் யாருமே யோசிக்கல. கொஞ்சம் அங்கே லாஜிக்கல் மிஸ்டேக் இருக்குது. பட் ஓகே, பிரஜினும் அடிக்க போயிட்டாரா. ஸோ சாண்ட்ரா பயங்கரமாக அழுந்தாங்க. ஸோ சாண்ட்ரா அழுகும்போது எனக்கே பாவமாக இருந்தது. சூ ஏன் சூ இப்படி பண்ணுற, நமக்கு குழந்தைங்களாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அழுகும்போது சீரியஸாக பாவமாக இருந்தது சாண்ட்ராவை பார்க்குறதுக்கு. ஸோ இவங்க அழ அழுதுட்டு இருக்காங்க, சாண்ட்ரா அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட இவர் வந்துட்டு கன்சோல் பண்ணுறாரு சபரி. ஓகே ஒன்றும் இல்லை விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னதுமே நம்ம அமித்து கோவம் வந்துருச்சு. என்ன ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ற டெஃபினட்டாக ரெட் கார்டு கொடுக்கணும். இது என்ன ஒரு ஷோவில் அடிக்கிற அளவுக்கு போகும், நீங்கள் சண்டை போடுங்க பேசுங்க, அடிக்கிற அளவு போகிற விஷயத்த நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவியா அப்படின்னு கேட்டார். ஸோ நம்ம சபரி இருந்துட்டு, ஆமாம் நான் கன்சோல் பண்ணுறதுக்கு சொன்னேன், இப்போ என்ன சொல்லணுன்றீங்க, ஒன்று ஆமாம் இது பெரிய விஷயம் அப்படின்னு நான் சொல்லணுமா, அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு. சி நீங்கள் வந்து கன்சோல் பண்ணலாம், ஆனால் ஒன்றுமே இல்லை, இது ஒரு பிரச்சனையே இல்லை, ஒருத்தன் இன்னொருத்தனை கை நீட்டி அடிக்கிறான், அது ஒரு பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி நீ கன்சோல் பண்ணுறது கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி அமித் அண்ட் சபரிக்குள்ளே முட்டிக்கிச்சு. ஸோ சபரி எப்போதுமே மற்றவங்கன்னா கொஞ்சம் கூலாக பேசுவார். பட் அமித் கிட்ட வந்ததுலேருந்தே முட்டிக்கிட்டு தான் இருக்குது. அண்ட் அமித் எனக்கு இந்த இடத்துல ரொம்ப பிடிச்சிருந்தது. சண்டை வர்றதுக்கு முன்னாடி சொல்லி பார்த்தாரு, சண்டை வந்ததும் தடுத்து பார்த்தாரு. ஸோ சண்டை தப்பு, நீங்கள் பேசுறது ஓகே, ஆனால் அடிச்சுக்கிறது தப்பு தான், அதுக்கு நீ ரெட் கார்டு கொடுத்து தான் ஆகணும். அமித் அந்த இடத்துல சொன்னது தப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்குலாம் ப்ராங்க்னு தெரியாது. என்ன சண்டையாக இருந்தாலுமே ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டா அவன் வெளியே அனுப்ப தான் செய்யணும். இத்தனை பேர் பார்க்குற ஷோவில் இப்படி சண்டை போட்டாங்கன்னா வெளியே அனுப்ப தான் செய்யணும் அப்படின்னு அமித் பேசினது நல்லா தான் இருந்தது. பட் நம்மளோட சபரி அவர் தான் வந்துட்டு எப்போதுமே ஒரு ஞானியாச்சு. அவர் வந்துட்டு அவனோட லைஃபே காலி ஆயிரும் அப்படின்னு, லைஃப் காலி ஆயிரும்னா அதை அவன் யோசிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி அமித் அண்ட் சபரிக்குள்ள முட்டிக்கிச்சு. ஸோ இதுலேயே தெரியுது ஃபியூச்சரில் இவனுங்களுக்குள்ள இன்னும் பயங்கரமாக முட்டை போகுது அப்படின்ற மாதிரி. அண்டு Divya இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போது மேடம் நின்று போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க கிச்சனில். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க போஸ்ட் கொடுத்துக்கிட்டு எல்லாரும் விட்டுருங்க, அப்படி ஒன்றும் யாரும் யாரும் எதுவும் பண்ணிட மாட்டாங்க, விட்டுருங்க அப்படின்னாங்க. பட் பிரச்சனை பெருசாகி அடிக்க போனதுக்கப்புறம் அடிச்சிட்டதுக்கு அப்புறமா அவங்க Kamrudin பிடிச்சி சட்டையை பிடிச்சி, ஏண்டா அயோக்கிய ராஸ்கல் என்னடா பண்ணுற அப்படின்ற மாதிரி, உனக்கு அறிவு இருக்கா, மேனஸ் இருக்கா, ஒரு ஷோவில் இப்படி நடந்துக்கிறியே, அடிக்கிறியே, நீ எல்லாம் அறிவு இருக்கா உனக்கு அப்படின்ற மாதிரி மிரட்டினாங்க பாருங்க. வேற லெவலில் இருந்தது. இந்த ஸ்கூலில் ஒரு பிரின்சிபல் இருந்தால் நம்மளெல்லாம் தப்பு பண்ணால் பிடிச்சி வச்சுக்கிட்டு கேள்வி கேட்பாங்களே, அந்த மாதிரி பயங்கரமான ஒரு கமாண்டிங் பவர் Divya கிட்ட இருக்கிறது என்னால் பார்க்க முடிஞ்சு. பட் இது அவங்க ஃபர்ஸ்டே பண்ணியிருந்தா கூட இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, அடிக்கிற அளவுக்குலாம் போக மாட்டான், பேசிட்டு இருப்பான் அப்படின்னு நினச்சி இந்த லூசு பையன் அடிச்சிட்டானதும் அவங்க சட்டையை பிடிச்சி மிரட்டினாங்க பாருங்களேன், செம்மையாக இருந்தது அந்த இடத்துல.
இந்த கிறுக்கு பையனுங்களுக்கு கண்டென்ட் இல்லை அப்படின்றதுக்காக இந்த ப்ராங்க் பண்ணாங்க. ப்ராங்க் நல்லா இருக்கு. அந்த அடிக்காத லெவலுக்கு போயிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு இந்த வாரத்துக்கு ஹோட்டல் டாஸ்க் நடக்க போகுது. அண்ட் நமக்கு ரொம்ப ஃபேவரேட்டான தீபக் சார் வர போறாரா. ஸோ தீபக் அண்ணாவை பார்க்க பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. ஏன்னா போன சீசனில் வந்துட்டு அவரும் இதே ஹோட்டல் டாஸ்கில் கஸ்டமராக வந்தார். மனுஷன் கிளாஸாக இருந்தார், செம்மையாக இருந்தது. ஸோ தீபக், மஞ்சரி அண்ட் பிரியங்கா வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பட் தீபக் அண்ணா வர்றது கன்ஃபார்ம், டெஃபினட்டாக அவர் வருவார். அண்ட் பார்ப்போம் அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இந்த டாஸ்க் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அண்ட் இன்னைக்கு நல்லா இருக்கும், ஃபன்னாக இருக்கும் டாஸ்க் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. பாப்போம் அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது, அதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.